நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னா, 11ஆம் ஆண்டுல பிரான்சிய புரட்சி. பிரான்சிய புரட்சி. அப்ப பிரான்சிய புரட்சியை பற்றி நாங்கள் இன்னைக்கு பார்க்க போறோம். பொதுவாக உலக வரலாற்றில் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்சிய புரட்சி மிக முக்கியமான ஒரு விடயமாக வந்து பார்க்கப்படுது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க புரட்சி 1775ஆம் ஆண்டு காலப்பகுதியிலும், அதே மாதிரி 1789ஆம் ஆண்டு காலப்பகுதியில பிரான்சிய புரட்சியும், அதே மாதிரி ரஷ்ய புரட்சி வந்து 1917ஆம் ஆண்டு. இப்படி புரட்சிகள் வந்து உலக வரலாற்றில் வந்து இடம்பெற்று, அதுல பிரான்சிய புரட்சியானது 1789ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இடம்பெறுகிறது. அப்ப புரட்சி இடம்பெறுவதற்கான காரணங்கள் என்ன? புரட்சி இடம்பெறுவதற்கான காரணங்கள் என்ன? அப்ப புரட்சி இடம்பெறுவதற்கான காரணங்கள் போது ஒன்று அரசியல் காரணம் இல்லையா? அரசியல் காரணம், அதற்கப்புறம் பார்த்தா தெரியுது பொருளாதார காரணம், அதோட பார்த்தீங்கன்னா தெரியுது சமூக காரணம். அப்ப பொருளாதார பார்த்தீங்கன்னா தெரியுது பிரான்சிய புரட்சி இடம்பெறுவதற்கு, பிரான்சிய புரட்சியான இடம்பெறுவதற்கு மூன்று காரணங்களை நாங்கள் பார்க்கலாம். மூன்று காரணங்களை அடிப்படையாக பார்க்கலாம். ஒன்று என்னது? அரசியல் காரணம், பொருளாதார காரணம், சமய காரணம் சொல்லிவிடு காரணங்களை அடிப்படையாக கொண்டு பிரான்சிய புரட்சி பார்க்கப்படும். அதுல அரசியல் காரணங்கள் போது இந்த ஆட்சி செய்த மன்னர்களுடைய பரம்பரை என்ன? பூர்வன் என்று சொல்லக்கூடிய அரச பரம்பரையினர்கள். பூர்வன் என்று சொல்லக்கூடிய அரச பரம்பரையினர்கள் அந்த டைம்ல ஆட்சி செய்யுது. அப்ப ஒரு நாட்டுல ஆட்சி உரிமை சரியாக இருக்கணும்னா மன்னன் சரியாக இருக்கும். இப்ப மன்னன் எவ்வளையோ அவ்வளையே தான் மக்கள் இல்லையா? இப்ப மன்னன் எவ்வளையோ அவ்வளையே தான் மக்கள். அப்ப மக்களை வந்து மன்னன் சரியாக இருக்கணும். அப்ப மன்னுடைய செயற்பாடுகள் வந்து சரியாக இருக்கும். அப்ப நாட்டுல தலைவன் சரியில்லாத போது அந்த நாட்டுல புரட்சியானது இடம்பெறும். தலைவன் சரியில்லாத போது அந்த நாட்டுல புரட்சியானது இடம்பெறும். அப்படி இங்க வந்து பாத்தீங்கன்னா அரசுமையானது சரியான பலவீனமான மன்னர்களுடைய ஆட்சி நடைபெற்றது இந்த புரட்சிக்கான காரணமாக பார்க்கிறோம். அப்ப பலவீனமான மன்னர்களுடைய ஆட்சி முறை, சர்வதிகார ஆட்சி, சர்வதிகார ஆட்சி முறை. அப்ப அது மட்டும் இல்லாம மன்னன் வந்து அது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 175 ஆண்டுகளுக்கு மேலாக வந்து கூட்டப்படாத ஸ்டேட் ஜனங்கள் என்று சொல்லக்கூடிய பாராளுமன்றம் வந்து கூட்டப்படுது. அப்ப இப்படியான பல்வேறுபட்ட விடயங்கள் பிரான்சிய புரட்சி காரணமாக அமையும். அப்ப இதுல இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா எந்த மன்னருடைய ஆட்சி நடக்குதுன்னா லூயி என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னருடைய ஆட்சி. யாரு? லூயி என்று சொல்லக்கூடிய மன்னருடைய ஆட்சி. அப்ப லூயிங்கிற ஒரு 14ஆம் லூயி 16ஆம் லூயி மிக முக்கியமானவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். 14ஆம் லூயி 16ஆம் லூயி முக்கிய போன்றவர்கள் வந்து மிக முக்கியமானவர்களாக பார்க்கப்படும். இதுல நானே அரசன் அப்படிங்கிற போல என்ன வருது? ஒரு அகங்காரம் வருதா இல்லையா? நான் தான் பெரிய ஆள், நான் தான் பெரிய கெத்து, என்ன விட்டா இங்க வேற யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு அகங்காரம் வருது. அப்ப இங்க என்ன நடக்குதுன்னா நானே அரசன் போது அங்க அனைத்து அதிகாரங்களும் யாருக்கு கீழே குவியப்பட்டதுன்னா மன்னனை கீழே குவிக்கப்பட்டது. சட்டமா இருக்கட்டும், நீதியா இருக்கட்டும், நிர்வாகமா இருக்கட்டும், எல்லாமே மன்னன் செய்ய வச்சுட்டா மன்னனால எல்லாத்தையும் என்னது செயற்படுத்த முடியுமா? இல்லை. அப்ப அதனால மன்னனுடைய என்னது செயற்பாடு வந்து காணக்கூடியது. அப்ப மன்னன் சரியான முறையில செயற்படல. அப்ப அது மட்டும் இல்லாம மக்கள் சிறைச்சாலை என்று சொல்லக்கூடிய சிறைச்சாலை காணப்பட்ட சர்வதிகார முறை பஸ்தில் சிறைச்சாலைகள் பிரான்சில் இந்த பஸ்தில் சிறைச்சாலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சர்வதிகாரத்தின் ஒரு அடையாளமாக பார்க்கப்படும். அந்த சர்வதிகாரத்தின் அடையாளமாக காணப்பட்டதுனால அந்த பஸ்தில் சிறைச்சாலையை வந்து அவங்க உடைக்கிறாங்க, மக்களால் உடைக்கப்படுது. நான் என்னத்துக்காக சொல்றேன், ஏன்னா பஸ்தில் சிறைச்சாலையில வந்து பாத்தீங்கன்னா கொடூரமான பல தண்டனைகள், பழிவாங்கல் நடவடிக்கைகள் இடம்பெற்று, ஆகவே அதை வந்து மக்கள் எதிர்க்கிறாங்க. ஆகவே அது புரட்சி இடம்பெறுது. சரியா? அடுத்தது பாத்தீங்கன்னா தெரியுது என்னன்னா சர்வதிகார ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி தன்னுடைய பலவீனமான ஆட்சின்ற போது மன்னன் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா தன்னுடைய பேச்சு கேட்காம தன்னுடைய ஒய்ஃப், தன்னுடைய மனைவியுடைய பேச்சு கேட்டு நடக்க வேண்டிய நிலை ஏற்படுத்தப்படுது. அப்ப பொதுவாக ஒரு மன்னனானது மன்னன் தன்னிச்சையாக முடிவெடுக்கும், மன்னன் தான் இதை எல்லாத்தையும் நடைமுறைப்படுத்தும். ஆனா மன்னன் தன்னிச்சையாக முடிவெடுக்காம என்ன செய்யறாங்க, தன்னுடைய சொந்த மனைவியுடைய பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய நிலை ஏற்படுத்தப்படுது. அப்ப மனைவி எனது மனைவியுடைய பேச்சை கேட்டபடியா அவரால் அரசியல் கஷ்டமாக மனைவி அரசியலுக்கு தலையிடுகிறது மேற்கொள்றாங்க. இந்த செயற்பாடு எனக்கு காரணமாக அமையும்னா பிரான்சிய புரட்சிக்கு உதாரணமாக அமையும். விளங்குதாங்களே? இது வந்து ஒரு அரசியல் காரணமாக நம்ம பார்க்க முடியாது. Okay okay.